Retro Aanmeegam channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு Varadharaja Perumal. நம்ம Retro Aanmeegam சேனலில் வந்து ஒவ்வொரு காணொலியிலையும் ஒவ்வொரு ராசியும் ராசிக்குரிய பண்புகளையும் எடுத்து சொல்லி அந்த ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்கள் வாழ்க்கையில கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்கள் தவிர்க்கணும், நம்ம என்ன தெய்வ வழிபாடு வந்து அவங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும், இப்படியான சில விஷயங்களை எடுத்து சொல்லி உங்கள் தன்மை, அதாவது உங்கள் ராசின்றது வந்து நீங்கள் உங்களை பற்றி உங்களுக்கே நம்ம எடுத்து சொல்கிற ஒரு சின்ன முயற்சி, அதை எடுத்து சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்துறதுன்றது தான் வந்து நம்மளோட நோக்கம். ஸோ அதை நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் அந்த வரிசையில் இந்த காணொலியில் நம்ம வந்து Kanni ராசிக்காரர்களுடைய குண இயல்புகளையும் அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள், அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், அது மாதிரியான சில விஷயங்களை நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். Kanni ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு ஆறாவது வீடாக வரும். ஆறாம் இடம் அப்படின்றது வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு ஆறாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சேவையை குறிக்கிற ஸ்தானமாக நம்ம சொல்லுவோம். மறைவு ஸ்தானம், வெளியிடம் இதெல்லாம் தாண்டி சேவை, ஒருத்தரோட சேவை எப்படி இருக்கும், ஒரு செயல் எப்படி இருக்கும், ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா அதை எப்படி அவங்க சிறப்பாக செய்வாங்க அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்குரிய ஸ்தானம் வந்து ஆறாம் இடம் தான். காலபுருஷனுக்கே அந்த சேவையை குறிக்கிற ஸ்தானமாக வர அந்த ஆறாம் இடத்துக்கு வர்ற அந்த Kanni ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து அடுத்தவங்களுக்காக சேவை செய்யக்கூடியதுல முதன்மையான ராசிக்காரர்களாக இருப்பாங்க. அதாவது அந்த சேவை மனப்பான்மையோட இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த Kanni ராசிக்காரர்களாக இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு ஒரு வேலை, அது வந்து அவங்களோட வந்து ஒரு ஒரு தனித்த ஒரு விஷயமாவோ இல்லை இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையாவோ நினைக்காம தன்னோட பொறுப்பாக அதை உணர்ந்து அதை வந்து சிறப்பாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய இயல்பு வந்து Kanni ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த Kanni ராசி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள்ல புதனோட வீடு. புதனுக்கு வந்து ரெண்டு ஆதிபத்தியம், ரெண்டு வீடு இருக்கு. ஒன்று வந்து மிதுனம், இன்னொன்று வந்து Kanni. ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி செயல்பாடுகளும், Kanni ராசியில் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரியான செயல்பாடுகளும் இப்போ பகுத்து தான் செயல்படும். இந்த ஸ்தான அடிப்படையில் அந்த மாற்றங்கள் வரும். மூணாம் இடத்துல காலபுருஷனுக்கு மிதுனம் வந்து மூணாம் வீடாகவும், காலபுருஷனுக்கு ஆறாவது வீடா Kanni ராசியும் வருது. ஸோ இந்த வகையில் வந்து சில வேறுபாடுகளும் நிச்சயமாக கண்டிப்பான முறையில் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்து அடிப்படையில் Kanni ராசியா வந்து Kanni ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து மனப்பூர்வமாக தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு அது மூலயமா அடுத்தவங்களை மகிழ்விக்கிறதுல வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இந்த Kanni ராசிக்காரர்களுக்கு இந்த புதனோட அம்சத்துல பிறந்திருக்கிறனால இயல்பாகவே வணிகம் சிறப்பாக வரும். வணிகம் அப்படின்றது பிஸ்னஸ்ல வந்து இயல்பாகவே ஆர்வமும் ஞானமும் இருக்கும். ஒரு துறை, ஒரு பொருளை எப்படி விற்பனை பண்ணுறது, அது வியாபார உத்தி, அது சம்பந்தமான மார்க்கெட்டிங் உத்தி, இதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப சிறப்பாக அவங்களால கையாளக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய Kanni ராசிக்காரர்கள் வந்து அந்த அரசாங்க பணிகளுக்கு போகக்கூடியவங்களாகவும் இருக்க வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Kanni ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் Kanni ராசியில 3 நட்சத்திரங்கள் வரும். அதாவது உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 4 பாதம், அது போக சித்திரை 1, 2 பாதம் வந்து இதில் நம்ம Kanni ராசியில வந்துடும். ஸோ இந்த ராசி அடிப்படையில் அந்த Kanni ராசியில இந்த நட்சத்திரத்துல உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாகவும், தன்னோட சுய கௌரவத்துக்கு எந்த ஒரு பங்கமும் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப ஒரு கான்சியஸோட செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த Kanni ராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த கிட்டத்தட்ட சிம்மராசி மாதிரி ஒரு செயல்பாடுகள் இருக்கும். ஏன்னா உத்திர நட்சத்திரன்றது வந்து சூரியனுடைய நட்சத்திரம், இந்த Kanni ராசின்றது புதனுடைய அம்சம். அந்த சூரியன் புதன் சேர்க்கை வந்துச்சு அப்படின்னாலே இயல்பாகவே வந்து நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, அரசியலில் ஈடுபாடு உடையவங்க, அதே நேரத்தில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நண்பர்கள் சுற்றி இருக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப விருப்பம். நாலு பேர் இல்லாமல் இவங்களாம் தனியாக இருக்கிறதுன்றது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப அதுதான் சரிப்பட்ட மாதிரி ஒரு எண்ணங்களுக்கே போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பான இயல்பான செல்வாக்கு மிக்க சமூகத்தில் ஒரு செல்வாக்கு மிக்க நபர்களாகவும் இந்த Kanni ராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இயல்பாகவே பொருள் ஈட்டலில் வந்து நல்ல ஒரு திறன் படைத்தவர்கள் வந்து இந்த பொருள் ஈட்டல் மட்டும் இல்லை, ஆளுமை திறன்லையுமே வந்து இந்த Kanni ராசி உத்திர நட்சத்திரக்காரர்கள் வந்து சிறப்பான ஒரு ராசிக்காரர்களாக நம்ம எடுத்துக்க முடியும். இந்த Kanni ராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஆளுமை திறன்றதும் கூடுதலாகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட சிறப்பு இயல்புகளாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த Kanni ராசியில அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா தாயை போல வந்து அக்கறை காட்டக்கூடியதுல ரொம்ப மிக சிறந்த ஒரு ராசிக்காரர்களாக இருக்காங்க. அதே நேரத்தில் புத்தகம் எழுதுதல், புத்தகம் வாசித்தல், கவிதை எழுதுதல், கதாசிரியர்கள், இப்படியான பல இந்த எழுத்து பணி சார்ந்த துறைகளில், பத்திரிகை சார்ந்த துறைகளில் வந்து பயணிக்கக்கூடியது வந்து Kanni ராசி அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு நபர்கள். எப்பயுமே வந்து புதனும் சந்திரனும் சம்பந்தப்படுற ராசி நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப புத்திசாலித்தனத்தோடு இருப்பாங்க. ஏன்னா புதன் வந்து புத்திக்காரனும் சந்திரன் வந்து மனோகாரனும் வர்றதுனால இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடகராசி அது ஆயிலி நட்சத்திரம், அங்கே வந்து ஆயிலி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், ராசி வந்து சந்திரனுடையது. இந்த சந்திரனும் புதனும் சம்பந்தப்படுற எல்லா இடங்கள்லையும் இன்னொரு ராசி விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ராசி சந்திரன் வந்து கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரத்துல நிற்கும். இப்போ அந்த புதன் சந்திரன் தொடர்பு வரவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரில்லியண்டாக இருப்பாங்க. அவங்களை யாருமே குறைச்சி எடை போட்டுறாதீங்க. எதையுமே ரொம்ப தெளிவாக ரொம்ப நம்ம எதிர்பார்க்காத விதத்துல யூகிக்கக்கூடிய யோசிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் வந்து இந்த அஸ்த நட்சத்திரம் Kanni ராசிக்காரர்கள் இருக்காங்க. இந்த புதன் சந்திரன் தொடர்புடைய இடங்கள்ல எல்லாமே வந்து சம்மந்தப்பட்ட ராசிக்காரர்கள் எல்லாமே ஜாதகர்கள் எல்லாமே வந்து சிறப்பான ஒரு புத்திசாலித்தனத்துக்கு பேர் போனவங்களா இருப்பாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்துல இந்த Kanni ராசியில சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? Kanni ராசி சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து இந்த பாரம்பரிய விளையாட்டு, பாரம்பரியம், நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு இது மேலெல்லாம் பெரிய பற்று உள்ளவங்களா இருப்பாங்க. முருக பக்தர்களா இருப்பாங்க. குறிப்பா வீர விளையாட்டுகள்ல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. ஜல்லிக்கட்டு நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டோம்னா ஜல்லிக்கட்டு, சிலம்பம், அந்த மல்யுத்தம், இந்த மாதிரியான ஒரு கடுமையான விளையாட்டுகளில் வந்து ரொம்ப விளையாட்டு வீரர்களாக தலை சிறந்த வீரர்களாகவும் இந்த Kanni ராசி சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. சிலம்பாட்டம், இந்த மாதிரி நிறைய விளையாட்டு வீர விளையாட்டுகள் எல்லாத்துலேயும் வந்து இந்த Kanni ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களை பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம், உடலை நல்லபடியாக மெயின்டைன் பண்ணணும், இந்த மாதிரியான கான்சியஸோடு இருக்கக்கூடியவங்களாகவும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க Kanni ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த Kanni ராசி சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கட்டுமானத்துறை, பொறியியல் துறை, அந்த ரியல் எஸ்டேட்டு, இந்த பொதுப்பணித்துறையில கான்ட்ராக்ட் எடுத்து பண்றது, இந்த மாதிரியான துறைகள்ல விவசாயம், சிலர் வந்து விவசாயத்துலேயும் ரொம்ப தீவிரமான ஈடுபாடு, அவங்க வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, ஒரு கணினி சார்ந்த துறைகளில் வேலையில் இருப்பாங்க, வெளிநாட்டில் வேலையில் இருப்பாங்க. ஆனால் அவங்களும் வந்து உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து நம்ம மண் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்ற ஒரு ஈடுபாடோடு இருக்கக்கூடியவங்க அந்த Kanni ராசிக்காரங்களா இருப்பாங்க. இவங்க வந்து வாக்கு வன்மையும் ஒரு இனிமையான வாக்கும் கொண்டவங்க வந்து இந்த Kanni ராசிக்காரவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக யாரையுமே வந்து சபிக்க மாட்டாங்க. எதிரியாக இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்றது தான் அவங்களோட பழக்கமாக இருக்குமே தவிர்த்து யாரையும் கெடுத்து தான் வாழணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு சுப்பீரியரான குவாலிட்டி வந்து இந்த Kanni ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடுநிலை தவறாமல் இருக்கணுன்றதுலையுமே வந்து ரொம்ப தீவிரமான ஒரு கொள்கை கொண்டவங்களா இருப்பாங்க. தப்பு செஞ்சது தான் கூட இருந்தவங்களா இருந்தாலுமே தப்புனா தப்புன்னு கண்டிக்கக்கூடிய ஒரு மனோதிடமும் நடுநிலை வாய்ந்த ஒரு குணமும் இவங்களுக்கு வந்து உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து Kanni ராசிக்காரர்களோட தனி சிறப்புகளாக இருந்துட்டு நம்ம இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகோதர உறவுகளோட ஆதரவு, தாய் தந்தையருடைய ஆதரவு, இதெல்லாம் பரிபூர்ணமாக அந்த Kanni ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்துக்குரிய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா Gurubhagwan. குருவும் நல்லா அமைஞ்சு வர பட்சத்தில் வந்து இவங்களோட திருமண வாழ்க்கையும் குழந்தைகளால் மகிழ்வும் முன்னேற்றமும், குழந்தைகள் செயல்களால் பெற்றோராக இந்த Kanni ராசிக்காரர்களுக்கு நற்பெயரும் கிடைக்கிறதுக்கான சாத்தியங்கள் நிறையவே உண்டு. நிறைய Kanni ராசிக்காரர்கள் அவங்க செய்ய ஆசைப்பட்ட விஷயங்களை அவங்க குழந்தைங்களை வந்து குழந்தைங்க மூலியமா நிறைவேற்றி அது மூலியமா சந்தோஷப்படக்கூடிய அந்த இடத்துல வந்து இந்த Kanni ராசிக்காரர்கள் இருப்பாங்க. எல்லா வகையிலையும் இந்த Kanni ராசிக்காரர்கள் எந்த ராசிக்கு நான் குறைச்சவன் இல்லடா அப்படின்னு எங்கேயுமே வந்து முன்னாடி முதன்மையாக வந்து நின்று எடுத்த காரியங்களை வென்று காட்டக்கூடிய ஒரு திடம் வாய்ந்த ராசிக்காரர்கள் அந்த Kanni ராசிக்காரர்களை சொல்லலாம். மீண்டும் நான் உங்களுக்கு சொல்றேன், அதாவது Kanni ராசி வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் வீடா வர்றதுனால சேவையை வந்து தன்னோட கடமையா நினைக்க, பொறுப்பா நினைக்கக்கூடிய ராசிக்காரர்களாக அந்த Kanni ராசிக்காரர்கள் வர்றாங்க. இந்த Kanni ராசியில 3 நட்சத்திரங்கள் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகிய 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரமே வந்து ஆளுமை உள்ள நட்சத்திரங்களா வந்துடுது. எதனாலன்னு கேட்டீங்கன்னா உத்திர நட்சத்திரம் நம்மளோட நவகிரகங்கள தலைவனான சூரியனுடைய நட்சத்திரமாகவும், அஸ்த நட்சத்திரம் வந்து தாய் உள்ளம் கொண்ட சந்திரனுடைய நட்சத்திரமாகவும், சித்திரை நட்சத்திரம் வந்து போர்க்குணம் கொண்ட செவ்வாயுடைய நட்சத்திரமாகவும் வந்து Kanni ராசிக்குள்ள வர்றதுனால இந்த 3 நட்சத்திர அதிபதிகளுடைய குணங்களும் இந்த Kanni ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ இந்த இந்த நல்ல நற்பண்புகள் இந்த 3 நவகிரகங்கள் இந்த 3 கிரகங்களுக்கும் உள்ள தனித்துவமான முதன்மையான சிறப்பான குணங்களை வந்து நீங்கள் முன்னெடுத்து அதை வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து நிச்சயமாக எல்லா இடங்கள்லையும் வந்து நீங்கள் வந்து ஜெயிச்சு வெற்றியாளர்களை சந்தோஷமும் மகிழ்வோட இருப்பீங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து மீண்டும் அழுத்தமாக ஒரு முறை நான் சொல்லிக்கிறேன். இதெல்லாம் போக வந்து இது நம்ம ராசி அடிப்படையில் சொன்ன இந்த Kanni ராசிக்கு மட்டுமான பலன்கள் தான் இந்த பலன்கள்லாம். இதெல்லாம் தாண்டி ஒருத்தருக்கான சரியான துல்லியமான தொழிலமைப்பு, அவங்களோட அடுத்தடுத்த நகர்வுகள், அவங்க என்ன விஷயத்த தொட்டாங்க அப்படின்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும், என்ன தெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து உகந்ததாக இருக்கும், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து உங்கள் சுய ஜாதகத்தோட, ஜனன ஜாதகத்தோட, பிறப்பு ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளேல இருக்க எண்ணோக்கி தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து ஒரு சரியான வழிகாட்டுதலை கொடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கறதுக்கு நம்மளால முடியும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.